நான் சின்ன வயசுலேருந்து கேட்டிருக்கேன், Abraham இன் தேவனே, ஈசாக்கின் தேவனேன்னு ஜெபம் பண்ணுவாங்க. அர்த்தம் தெரியுதான்னு கேளுங்க. அதனால தான் வசனம் ரொம்ப முக்கியம். வெறும் ஜெபம் பண்ணால் பத்தாது, வசனம் ரொம்ப முக்கியம். அப்போ ஜெபமும் அர்த்தம் உள்ளதாக இருக்கும். Abraham இன் தேவன் என் வாயிலிருந்து வரும்போதெல்லாம் இதை தான் நினைக்கிறேன் நான். Abraham இன் தேவன் எப்படிப்பட்ட தேவன்? முடியாதுங்கிறதெல்லாம் சாத்தியமாக்குகிற அற்புதமானவர் அவர் தான் Abraham இன் தேவன். அப்போ Abraham இன் தேவனே என் வாயை திறந்து சொல்லும் போதே என் உள்ள என்ன சொல்லுது? முடியாதுன்னு உலகம் சொல்லுது, நடக்காதுன்னு சொல்லுது. ஆனால் கர்த்தர் சொல்றாரு நடக்கும்னு. நான் கர்த்தர் பக்கத்தில் இருக்கிறேன், கர்த்தரை நான் நம்புகிறேன். உலகத்துக்கு அது பைத்தியமாய் தோன்றலாம், ஆனால் உலகத்தின் ஞானத்தை காட்டிலும் கர்த்தருடைய வார்த்தை மேலானதாய் இருக்கிறது. கர்த்தர் நிச்சயமாய் செய்வார். செத்த சரீரமுடையவனை எடுத்து, செத்த கற்பமுடையவளை எடுத்து, திரட்சியான ஜனத்தை ஜாதிகளை உண்டாக்குகிற தேவன், ராஜாக்களை பிறக்க பண்ணுகிறவர். உங்களுடைய நஷ்டத்தை எடுத்து, உங்களுடைய கஷ்டத்தை எடுத்து, உங்கள் தாழ்வான நிலையை எடுத்து, உங்களுடைய தோல்வியை எடுத்து, நீங்கள் படுகிற எல்லா கஷ்டங்களை எடுத்து, அதன் மத்தியிலிருந்து விசுவாசத்தை கொண்டு தம்முடைய வல்லமையினால் காரியங்களை மாற்றுவாரா, மாற்ற மாட்டாரா? நான் சொல்லுகிறேன், அவருடைய வாக்குத்தத்தங்களை கொண்டு, அதன் பேரில் நீங்கள் வைக்கிற விசுவாசத்தை கொண்டு உங்கள் சூழ்நிலைகளை தலைகீழாக மாற்றக்கூடிய தேவன் அவர்.